என்ன சொல்வது? என் முன்னோருக்கு, என் பாட்டனுக்கு இருந்த அறிவு கூட இல்லை. கிராமங்களில் என் பாட்டன் குளங்குட்டைகளில் தாமரையை ஏன் படரவிட்டான்? அந்த தாமரையை படர்ந்திருப்பதனால் அந்த தண்ணி ஆவியாக செல்லாது என்று தாமரையை குளத்தில் போட்டான். தாமரை இலைன்னு ஒண்ணு அண்ணன் பிஜேபி நினைச்சுக்க போறாங்க. தாமரை தாமரை கொடிய குளங்குட்டைகளை போட்டோம். இந்த வெயில் நாள்ல அந்த குளத்துல போய் குளிச்சா, தாமரை குளத்துல குளிச்சா தண்ணி சில்லுன்னு இருக்கும், தண்ணி ஆவியாகி மேல போகாது. அந்த அளவிற்கு அறிவுபூர்வமாக சிந்தித்தார்கள் அப்பொழுது. இன்னைக்கு இவர்கள் சிந்திக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் யார் என்று நீங்கள் அடையாளம் கொண்டு கொண்டு கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பு, பத்து தினங்களுக்கு முன்பு ஒரு தொலைக்காட்சியில் பார்த்தேன். தளபதி ஸ்டாலின் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். போன ஆண்டு எவ்வளவு மழை பெய்தது, எவ்வளவு வெள்ளம் வந்தது, அந்த தண்ணி எல்லாம் எங்கே சென்றது? கடலில் ஓடிவிட்டது. அதை தடுப்பதற்கு அதிமுக அரசு என்ன செய்தார்கள்? அணை கட்டினார்களா? குளங்களை வெட்டினார்களா? யார் கேட்பது? முன்னாள் துணை முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்கின்றார். இவங்க தானே ஐம்பது ஆண்டு காலம் நாட்டை ஆண்டாங்க, இவங்க ஏன் அணை கட்டல? காவிரி தென்பண்ணை பாலாறு கரை புரண்டு ஓடியது ஒரு வரலாறு. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு காவிரி தென்பண்ணை பாலாறு உன் கனவிலும் வந்து ஓடாது என்ற நிலைமை ஆகிவிட்டது. அங்க தண்ணி வராமல் இருந்தால் தான் வசதியாக இருக்கும் என்று சுத்தமாக நூறு அடி அல ஆழத்திற்கு மணலை அள்ளி விட்டு விட்டீர்கள். கேரளாவில் மணல் அள்ளி தடை விதிக்கிறான், ஆனால் தமிழகத்திலிருந்து மணல் அள்ளி கேரளாவுக்கு செல்கிறது. ஆக ஆண்ட முதலமைச்சர்கள் என்ன யோக்கியதையில் ஆண்டிருக்கிறார்கள்? எனது சகோதரி அவர்கள் முன்னால் பேசினார். ஜப்பானை பாருங்கள், சிங்கப்பூரை பாருங்கள், மலேசியாவை பாருங்கள் என்று. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சிங்கப்பூர் அதிபர் வந்தார், லீ குவான். இன்றைக்கு சிங்கப்பூர் உலக நாடுமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு தொழில் வளர்ச்சி செல்வம் கொழிக்கின்ற நாடாக மாறி இருக்கிறது சொன்னால், ஐம்பது ஆண்டு காலம் அந்த அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள், அதிபர்கள் அத்தனை பேரும் அந்த நாட்டை நேசித்தார்கள், நாட்டு மக்களை நேசித்தார். லீ குவான் ஒரு வார்த்தை சொல்கிறார், நான் இறந்த பிறகும் இந்த நாடு வளர்ச்சிக்கு ஆட்சிக்கு வருபவர்கள் தடையாக இருந்தால் நான் கல்லறையிலிருந்து மீண்டும் எழுந்து வருவேன் என்று சொல்கிறார். ஆனா இங்க ஆண்ட முதலமைச்சர் கலைஞர் என்ன சொன்ன செய்தார்? கள்ளக்குடி கொண்ட கலைஞர் கருணாநிதி. அவர் கள்ளக்குடி எதை கொண்டாரோ தெரியாது. இந்த நாட்டில் சாராயத்தை ஒழிக்க வேண்டும், சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று நமது ஐயாவும் சின்னையாவும் போராடி கொண்டிருக்கிறார்களே, இந்த சாராய கடையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தமிழகத்தில் திறந்து வைத்த புண்ணியவான் கலைஞர் கருணாநிதி தான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. கொட்டும் மழையில் நனைந்து கொண்டு கோபாலபுரம் சென்று ராஜாஜி சொன்னாரே, கருணாநிதி இந்த பாவத்தை செய்யாதே, இந்த நாட்டு மக்கள் நாசமாகி விடுவார்கள், இவர்கள் வாழ்க்கை நாசப்படுத்தப்படும், கருணாநிதி இந்த பாவத்தை செய்யாதே என்று சொன்னாரே. ராஜாஜி ஒரு பிராமணர், எந்த பிராமணரும் குடிக்கப் போவதில்லை. ஆனால் ராஜாஜிக்கு இந்த தமிழன் மீது இருந்த அக்கறை கலைஞர் கருணாநிதிக்கு இருந்ததா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? குடியை கொடுத்து நமது குடியை கெடுத்தார். இன்றைக்கு அணை கட்டவில்லை. ஏன் கட்டவில்லை? கர்நாடகத்தில் காவேரியில் தண்ணீர் கேட்டான் என்று சொல்கிறான். நாங்கள் திறந்து விட்டால் தண்ணீரை தடுப்பதற்கு ஒரு அணை கட்டியிருக்கிறாயா என்று கேட்கிறான். காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட அணைகள். அதன் பிறகு கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இத்தனை பேர் ஆட்சிக்கு வந்தார்களே, எங்கு அணை கட்டினார்கள்? தடுப்பணைகள் கட்டினார்களா? குளங்குட்டைகளை வெட்டினார்களா? விவசாயி இந்த நாட்டின் முதுகெலும்பு சொன்னார்களே, விவசாயிக்கு இன்று முதுகெலும்பு இல்லாமே ஆக்கிவிட்டார்களே. அந்த காலத்தில் பழமொழி பேசினான் என்று வசனம் பேசினாரே கலைஞர். வரப்புயர வாய்க்கால் உயர, வாய்க்கால் உயர நீர் உயர, நீர் உயர நெல் உயர, நெல் உயர குடி உயர, குடி உயர கோல் உயர என்று சொன்னார்கள். ஆக குடியாவன் குடியானவனின் குடும்பம் உயர்ந்தால்தான் நாட்டில் ஆட்சி செய்யும் அரசனின் கோல் உயரும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன? குடியானவனின் குடி குடியை கொடுத்து